ஆண்டவர் உலக இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்னவருடைய தேவ சபை வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டு 30வது நாள் செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் அனுதின கன்மலை நிகழ்ச்சியிலே சந்திப்பதை குறித்து கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். மீகா 1:3.
இதோ, கர்த்தர் தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார். அவர் இறங்கி பூமியின் உயர்ந்த இடங்களை மிதிப்பார்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? அவர் புறப்பட்டு வருகிறார், உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார். அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா உயர்ந்த இடங்களை மிதிப்பார். ஆமென். தேவனுடைய நாம் மகிமைப்படுவதாக. நமக்கு அற்புதத்தை செய்யும்படியாய், நமக்கு ஆசீர்வாதத்தை தரும்படியாய், நமக்காக யுத்தம் செய்யும்படியாய் அவர் என்ன செய்கிறார்? தமது ஸ்தானத்திலிருந்து அவர் என்ன செய்கிறார்? புறப்பட்டு வருகிறார். நாம் அமைதியாக இருந்தாலே போதும், இந்த உயர்ந்த இடங்களை மிதிக்க வல்லமை உள்ளவர் அவர்தான். சில பேர் மனதின் பெருமை, அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. இவங்களை நீங்கள் என்ன சொன்னாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காதுகளில் அது ஏறாது. நீங்கள் நன்மையே செய்யலாம், நீங்கள் பொறுத்து போனாலும் சரி, நன்மை செய்தாலும் சரி, ஆலோசனை கொடுத்தாலும் சரி, இப்படிப்பட்டவர்களை திருத்தவே முடியாது. உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நபர்களை சந்தித்து நீங்கள் மனம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏசப்பாட்டை கொடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா அவர் தமது ஸ்தானத்தில் யாருக்கு? நமக்காக. அல்லேலூயா. இந்த அனுதின கன்மலைத்தை நிகழ்ச்சிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையை நமக்கு உதவி செய்யும்படியாக, நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை ஸ்தோத்திரம் தண்டிக்கும்படியாக கர்த்தர் தமது ஸ்தானத்தில் இருந்து அவர் என்ன செய்வார்? எழுந்து புறப்பட்டு அவர் என்ன செய்வார்? நிச்சயமாய் அவர் என்ன செய்ய வருகிற தேவனாக இருக்கிறார். ஓசியா 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஓசியா 6:3 நான் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது நாம் அறுவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல் ஆயத்தமாயிருக்கிறது.
பாருங்க, அவருடைய புறப்படு எப்படிமா? அருணோதயம் போல், சூரியன் உதிப்பது போல. லேலுயா, சோத்திரம். சூரியன் உதிக்கும் போது அந்த ஜனத்திற்கு ஒரு பெரிய வெளிச்சம் என்ன செய்கிறது? கிடைக்கிறது. அதனால் ஆண்டவருடைய புறப்படுதல் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு ஒரு இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார் போல, நமக்கு வெளிச்சம் என்கிறதான சமாதானத்தை தரும்படியாய், சந்தோஷத்தை தரும்படியாய், ஒரு சூரிய உதிச்சாலே மனசுக்கு ஒரு ஆறுதல் இருக்கு பார்த்தீங்களா? விடிஞ்சிட்டு ஒரு விடிவு காலம் உண்டாயிட்டு உங்களுடைய ஊழியத்தில், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு விடிவு காலத்தை தரும்படியாக நம்முடைய ஆண்டவர் தமது ஸ்தானத்திலிருந்து அவர் புறப்படுகிறார். சில பேர் ஸ்தானத்தை விடப்படான்னு சவுலை போல பிடித்துக் கொள்வார்கள். இயேசு அப்படி கிடையாது. ஏற்கனவே நமக்காக தான் அவர் ஸ்தானத்தை விட்டார். எந்த ஸ்தானம்? பிதாவின் மடியிலே செல்ல பிள்ளையாக இருந்தார். அந்த ஸ்தானத்தை விட்டு சாதாரணப்பட்ட மனிதனாய் அவர் என்ன செய்தார்? பூமியிலே கடந்து வந்தார். மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா 5:2.
எப்பிராத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாயேவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
இதெல்லாம் இஸ்ரவேலை ஆளுகிறவர் ஏன் வந்தார்? எங்க? பரலோகத்தில் தேவ பிதாவின் மடியில் தவழ்ந்தவர் நமக்காக பெத்லகேமில் என்ன செய்தார்? அவர் புறப்பட்டு நமக்காக மனிதனாய் பிறந்தார். அந்த தேவன் என்ன செய்திருக்கிறார்? நமக்காய் வாழ்ந்தார், மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார். மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழும்பினார். பரலோகம் போயிருக்கிறார். அவர் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்பட்டு திரும்ப அவர் புறப்பட்டு வருவார். ஏற்கனவே வந்தார், அவர் போயிருக்கிறாரு, திரும்ப நமக்காக என்ன செய்ய வருவார். அதனால் இப்பொழுது சந்திக்கிற கஷ்டங்கள், நெருக்கடிகள் இதெல்லாம் விட்டுருங்க. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். அதனால் நமக்கு அருணோதயம் போல பிரகாசிக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை வீச செய்ய முடியாது புறப்பட்டு வருவார், அற்புதத்தை செய்வார். நாம் நல்ல பிதாவே, எங்களுக்காக உமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வந்து உயர்ந்த இடங்களை மிதிக்கிற தேவனாக இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். பிதாவே உம்மை ஸ்தோத்திரம். எத்தனையோ விதமான நெருக்கடிகளை, போராட்டங்களை சந்திக்கிற ஒவ்வொருவருக்காக நீர் புறப்பட்டு வந்து அற்புதங்களை செய்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்த போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கு அருணோதயம் போல் உதித்து சமாதானத்தை கொடுக்க போகிற அப்படின்னாலே இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே. God bless you. நாளை காலை அனுதின கன்மலைத்தேனை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.